ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்கள், நம்ம பாருங்க, டெட் எக்ஸாமுக்கான சயின்ஸ் அண்ட் சோசியல் வீடியோஸ் தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அதில் ஆறாவது புக் ஆல்ரெடி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம செவன்த் புக்கை தாங்க நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? சரி கேஸ், முதல்ல இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் இன்னொரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நம்ம அடுத்த வீக்லேருந்து என்ன பண்ண போகிறேன் நான் அப்படின்னா, முதல்ல டென்த்து புக்கை கவர் பண்ணி கொடுத்துட போகிறேங்க. ஓகேங்களா? டென்த்து புக்கு சோசியல் வந்து ஃபஸ்ட்டு கவர் பண்ணி தர போகிறேன். ஏன்னா மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் அதுலேருந்து தான் வரப்போகுது. அதனால் அதை நான் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவுக்கு வந்து மாறி இருக்கேன். அதனால நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாகவே நம்ம டென்த்து புக்கு தான் பார்க்க போகிறோம். ஸோ சயின்ஸாக இருக்கட்டும், சோசியலாக இருக்கட்டும், ஓகேவா? ஸோ கண்டிப்பாக அதுக்கு உங்களுக்கு உடன்பாடாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய கொஸ்டின் வரத்தை நம்ம முதல்ல கவர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம எயிட்டி டூ ரீச் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரி, ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்பு சமூக அறிவியலில் இருக்கக்கூடிய முதல் பருவம் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு கொஸ்டின் எடுத்து ஒரு ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் எடுத்துருக்கு. ஓகேங்களா? ஸோ எப்படி நான் வந்து சயின்ஸை வந்து நான் மூணு பருவம் தனித்தனியாக போட்டேன், அதே போல் இதுவும் நான் ஒரே வீடியோவாக போடலான்னு பார்த்தேன். ஓகேங்களா? இதை நான் போட்டு முடிச்சிடுறேன். டென்த்து புக் வந்து நான் எப்பவும் போல் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கானது இன்னைக்கு நான் கொடுத்துருவேன் ஷெடியூல். ஓகேங்களா? சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் முதல் பருவம், கூற்றை கவனி. மூன்று கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்குங்க. இதுல எது சரியா இருக்கு தவறா இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு எடுங்க பார்க்கலாம். சூப்பர். அவுரங்கசீப்பின் அவைகள வரலாற்று அறிஞர் காபிகான். ஆமாங்க, காபிகான் அப்படின்றவர் வந்து அவுரங்கசீப்போட அவைகள வரலாற்று அறிஞர், கரெக்டு தான். முதலாம் ராஜேந்திர சோழன் திருவாலங்காடு செப்பேடு. ஸோ திருவாலங்காடு செப்பேடு அப்படின்றது யாருடையது அப்படின்னா முதலாம் ராஜேந்திர சோழனுடைய செப்பேடு தான் வந்து பார்த்தீங்கன்னா திருவாலங்காடு செப்பேடு. சுந்தர சோழன் அப்படின்றதா வந்து அன்பில் செப்பேடு. எல்லாமே கரெக்டா இருக்கு. அப்ப டி தான் இதுக்கான ஆன்சர், அனைத்துமே சரி. அடுத்து தவறானது எது? ஸோ நான்கு கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருங்க. இதுல எது தவறா இருக்குன்னு பாருங்க. சூப்பர். என்ன நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிரம்மதேயம். பிரம்மதேயம் அப்படின்னா பிராமணர்களுக்கு வழங்கப்பட்ட நிலம் தான் பிரம்மதேயம். உத்தரமேரூர்லாம் அப்படிதான் வரக்கூடியதா இருக்கும். வேளாண் வகை நிலங்கள்னா பிராமணர் அல்லாதவர்களுக்காக வழங்கப்பட்ட நிலங்கள் தான் வேளாண் வகை நிலங்கள். பள்ளிச்சந்தம். ஸோ பள்ளிச்சந்தம் அப்படின்னா சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக அளிக்கப்பட்ட நிலம். ஓகேங்களா? ஸோ பள்ளின்னு வரதுனால நம்ம என்ன நினைச்சிருவோம், அது ஸ்கூலுக்காக கொடுத்துருப்பாங்கன்னு நினைச்சிருப்போம். அப்படி இல்லை, சமண சமய நிறுவனங்கள் நிறுவனத்துக்காக கொடுக்கப்பட்ட அந்த இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிச்சந்தம்னு அழைக்கிறாங்க. இதே சாலபோகம் அப்படின்னா தான் கல்வி நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டது, சாலபோகம் அப்படின்னு வரணும். தேவதானம்னா கோயில்களுக்கு நிலையாக வழங்கப்பட்டது, கரெக்ட் தான். அப்ப சீதா அங்க தவறா இருக்கு, சீதா அதுக்கான ஆன்சர். அடுத்து சார்மினார் மசூதி எங்குள்ளது? சார்மினார் மசூதி எங்குள்ளது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? ஸோ சார்மினார் மசூதி எங்க இருக்கு அப்படின்னா ஹைதராபாத்தில் தான் வந்து காணப்படக்கூடியதா இருக்கு. அப்ப பீதா வந்து இதுக்கான ஆன்சர் ஹைதராபாத். அடுத்து தான் வெளியிட்ட நாணயங்களில் பெண் தெய்வமான லட்சுமி வடிவத்தை புதுப்பித்த புதுப்பித்து தன் பெயரையும் பொறித்தவர் யார்? ஸோ தான் வெளியிட்ட நாணயங்களிலே என்ன பண்ணியிருப்பாரு, பெண் தெய்வமான லட்சுமியோட வடிவத்தை பதிச்சது இல்லாம தன்னோட பெயரையும் வந்து பதிப்பது செய்தவர் யார்?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? முகமது கோரி. சி தான் இதுக்கான ஆன்சர். முகமது கோரி தான் அப்படி பண்ணியிருப்பாரு. ஒரு ஜிட்டல் என்பது எத்தனை வெள்ளி குன்றிமணிகளை குறிக்கும்? ஒரு ஜிட்டல் அப்படின்றது எத்தனை வெள்ளி குன்றிமணிகளை வந்து குறிக்கக்கூடியது அப்படின்னா சூப்பர். எதுங்க? மூணு புள்ளி ஆறு. சீதா இதுக்கான ஆன்சர். மூணு புள்ளி ஆறு வெள்ளிமணிகளை குறிக்கக்கூடியதான் வந்து ஒரு ஜிட்டல். பொறுத்துக. ஸோ இந்த நூல்கள் அதனோட நூலாசிரியர்கள் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை பொருத்தி எடுங்க பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் பாருங்க. கீதா கோவிந்தம். ஸோ கீதா கோவிந்தம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜெயதேவர். யாருங்க? ஜெயதேவருடைய தான் வந்து பார்த்தீங்கன்னா கீதா கோவிந்தம் அப்படின்றவுடையது. அப்போ ஒண்ணு ஒண்ணு கரெக்ட் தான். மதுரா விஜயம். மதுரா விஜயம்னா கங்காதேவி. ஓகேங்களா? ஸோ மதுரா விஜயம்னா கங்காதேவி கரெக்ட் தான். அமுக்த மால்யதா அப்படின்னா கிருஷ்ணதேவராயர், இதுவும் கரெக்ட் தான். பிருத்திவிராஜ ரோசா, என்னதுங்க? பிருத்திவிராஜ ராசோ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சந்தர்பார்த்தை. ஓகேங்களா? சந்தர்பார்த்தை. அப்போ இதுவும் கரெக்ட் தான். அப்போ எல்லாமே நேருக்கு நேராக இருக்கிறதுனால ஏ தான் அதுக்கான ஆன்சர். ஒன்று ரெண்டு த்ரீ ஃபோர். அடுத்து கூற்றை கவனி. மூன்று கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. இதுல எது சரியா இருக்கு தவறா இருக்குன்னு பார்த்து எடுங்க பார்க்கலாம். அரேபியாவில் பிறந்த மொரக்கோ நாட்டு அறிஞர் இபன் பதுதா. ஸோ அரேபியாவில் பிறந்த ஒரு மொரக்கோ நாட்டு அறிஞர் தான் வந்து இபன் பதுதா. நிக்காலோ கோண்டி அப்படின்றவர் வந்து ஒரு இத்தாலி நாட்டு பயணி. டொமிங்கோ பயஸ் அப்படின்றவர் போர்ச்சுகீசிய பயணி. சூப்பர், எல்லாமே சரியா இருக்குங்க. அப்ப டி தான் இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி. தோமரர்கள் எந்த எந்த பகுதியில் ஆட்சி செய்தனர்? ஸோ தோமரர்கள் அப்படின்றவங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த பகுதியில வந்து ஆட்சி செய்யக்கூடியவங்களா வந்து இருந்தாங்க? சூப்பர். எங்கங்க? ஹரியானா. ஹரியானா பகுதியில் ஆட்சி செய்யக்கூடியவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க தோமரர்கள். ஹரியானா தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து பொருந்தா இணை எது? ஸோ நான்கு கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது தவறா இருக்குன்னு பாருங்க. நான்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கூற்றுகள். ஓகேங்களா? ஸோ பொறுமையா படிச்சுட்டு ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். சூப்பர். நேரம் நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. பால அரச வம்சத்தை உருவாக்கியவர் கோபாலர். ஆமாங்க, இது கரெக்ட் தான். தர்மபாலர் கன்னோஜிக்கு எதிராக வெற்றிகரமான படையெடுப்பை மேற்கொண்டார். ஸோ தர்மபாலர் தான் வந்து கன்னோஜிக்கு எதிரான ஒரு வெற்றிகரமான படையெடுப்பை வந்து மேற்கொண்டிருப்பார். இதுவும் கரெக்ட் தான். விக்ரமசிலா மடாலயம் தேவபாலரால் உருவாக்கப்பட்டது. ஸோ விக்ரமசிலா மடாலயம் வந்து பார்த்தீங்கன்னா யாரால உருவாக்கப்பட்டது அப்படின்னா தேவபாலர் தான் வந்து உருவாக்கியிருப்பாரு. தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா யாரால உருவாக்கப்பட்டது? தர்மபாலரால் உருவாக்கப்பட்டது. அப்ப இங்க சி தான் தவறு. யாரெல்லாம் சி எடுத்தீங்களோ கரெக்டா எடுத்திருக்கீங்க. ஸோ அடுத்து பால பாலர்களோட ஆட்சியை வந்து அதிகாரத்தை அசாம் வரை விரிவுபடுத்தியவர் வந்து தேவபாலர். இது கரெக்டு தான்.
தர்மபாலர், தேவபாலர் ஆகியோரின் ஆட்சி காலங்கள் வங்காள வரலாற்றின் சிறப்புமிக்க ஒளிரும் அத்தியாயங்கள் என கூறியவர் யார்? பாருங்க, தர்மபாலர், தேவபாலர் இவங்களோட ஆட்சி காலத்தை பார்க்குறப்போ வங்காள வரலாற்றிலே வந்து ஒரு சிறப்புமிக்க ஒளிரக்கூடிய அத்தியாயங்களா இருந்தது என கூறியவர் யார்? சூப்பர், யாருங்க? சீதா இதுக்கான answer. R C Majumdar. R C Majumdar தான் இந்த கூற்றை சொல்லியிருப்பாரு. ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு நடைபெற்ற முதல் பானிபட் போரில், சாரி முதல் தரைன் போர், சாரி கேஸ் மாத்தி சொல்லிட்டேன், முதல் தரைன் போரில் முகமது கோரியை தோற்கடித்தவர் யார்? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல முதல் தரைன் போர்ல வந்து நடைபெற்றிருக்கும். அதுல முகமது கோரியை தோற்கடித்தவர் யார்? சூப்பர், யாருங்க? பிருத்திவிராஜ் சவுகான். பி தான் இதுக்கான ஆன்சர். பிருத்திவிராஜ் சவுகான் தான் தோற்கடிச்சிருப்பாரு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் வங்க பிரிவினைக்கு எதிராக ரக்ஷபந்தான் விழாவை தொடங்கியவர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல வங்க பிரிவினைக்கு எதிராக ரக்ஷபந்தன் விழாவை தொடங்கியவர் யார்? சூப்பர், யாருங்க? ரவீந்திரநாத் தாகூர். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ரவீந்திரநாத் தாகூர் தான் வந்து அதை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. அடுத்து கஜினி மாமுதுவை வைகுந்த் எனும் இடத்தில் எதிர்த்து போரிட்டவர் யார்? கஜினி மாமுதுவை வைகுந்த் அப்படின்ற இடத்துல எதிர்த்து போரிட்டவர் யார்? சூப்பர், யாருங்க? ஆனந்த பாலர். ஜெயபாலருக்கு அப்புறம் வந்து ஆனந்த பாலர் தான் வந்து கஜினி முகமதாவோட போரிட்டு இருப்பாரு. அடுத்து கூற்றை கவனி. மூன்று கூற்றுகளுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கூற்றுகள். ஸோ ஆன்சர் எடுத்துங்க பார்க்கலாம். கூற்று பார்த்து ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க நேரம். ஓகே, ஸோ நான் ஒன்று நான் சொல்லிட்டு வரேன் பாருங்க. தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயில் முதலாம் ராஜராஜனால் கட்டப்பட்டது. ஆமாங்க, தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயில் வந்து யார் கட்டுறாரு அப்படின்னா நம்ம முதலாம் ராஜராஜன் தான் வந்து கட்டுறாரு. கரெக்டு தான். முதலாம் ராஜராஜன் கங்கை கொண்ட சோ கங்கை கொண்டான் என அழைக்கப்பட்டான். ஸோ முதலாம் ராஜராஜன் தான் வந்து கங்கை கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டான்னு சொல்லியிருக்காங்க. இந்த கூற்று வந்து தவறுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கூற்று வந்து தவறு. முதலாம் ராஜா முதலாம் ராஜராஜன் வந்து அழைக்கப்பட்டார் அப்படின்றது வந்து தவறு. ஏன்னா முதலாம் ராஜேந்திர சோழன் தான் வந்து அப்படி அழைக்கப்பட்டிருப்பார். ஏன்னா கங்கை கொண்ட சோழபுரம் அவரால் தான் வந்து நிறுவப்பட்டிருக்கும். ஸோ வட இந்தியாவில் போர்களில் வெற்றி பெற்றது நினைவாக தான் கங்கை கொண்ட சோழபுரம் நிறுவப்பட்டிருக்கும். அப்போ ரெண்டாவது கூற்று தவறாக இருந்தாலும் ஒன்று மூணு மட்டும் தான் சரி. சி தான் அதுக்கான ஆன்சர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள உத்தமேரூர் ஒரு டேஷ். நான் என்ன சொன்னேன், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு பிராமணர்களாக வழங்கப்பட்ட ஒரு கொடை நிலம் தான். அதனால அது என்னது? பிரம்மதேய நிலம். அப்ப சீதா இதுக்கான ஆன்சர். யாருடைய நிலவரியானது காணிக்கடன் என அழைக்கப்பட்டது? ஸோ யாருடைய ஆட்சி காலத்துல நிலவரியானது காணிக்கடன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டது? சூப்பர், இதெல்லாம் நீங்க வேகமா எடுத்துருவீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோழர்கள். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சோழர்களோட ஆட்சி காலத்துல தான் வந்து நிலவரியானது காணிக்கடன் அப்படின்னு அழைக்கப்பட்டது. அடுத்து பதினேழாவது கேள்வி, களப்பிரர்களிடமிருந்து பாண்டியர்களின் பகுதியை மீட்டவர் யார்? ஸோ களப்பிரர்களிடமிருந்து பாண்டியர்களோட பகுதியை மீட்டெடுத்தவர் யார்?
சூப்பர், யாருங்க? கடுங்கோன். கடுங்கோன் தான் வந்து என்ன பண்ணிருப்பாரு? மீட்டு எடுத்திருப்பாரு. பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து வேள்விக்குடி செப்பேடுகளின் கொடையாளி என அழைக்கப்படுபவர் யார்? ரொம்ப முக்கியமான கேள்விங்க. வேள்விக்குடி செப்பேடுகளின் கொடையாளி என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர், முதலாம் வரகுணன். ஏ தான் இதுக்கான ஆன்சர். முதலாம் வரகுணன் தான் வந்து வேள்விக்குடி செப்பேடுகளின் கொடையாளி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் ஒரு இன்னொரு பேர் இருக்கு, ஜலா பரந்தக நெடுஞ்செடியன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஜடிலாக ஜடில பரந்தக நெடுஞ்செடியன்னு சொல்லுவாங்க. ஓ சாரி கைஸ், கொஸ்டின் நான் மறுபடியும் காப்பி பண்ணிட்டுக்கிறேன், ஒரே கொஸ்டின் சாரி. அடுத்த இருபதாவது கேள்வி, பாண்டிய அரசு செல்வ செழிப்பு மிக்க உலகிலேயே மிக அற்புதமான பகுதியாகும் என கூறியவர் யார்? பாண்டிய அரசு செல்வ செழிப்பு மிக்க உலகிலேயே மிக அற்புதமான பகுதியாகும் என கூறியவர் யார்? சூப்பர், யாருங்க? Marco Polo. B தான் இதுக்கான ஆன்சர். மார்க்கோ போலோ தான் வந்து இதை வந்து குறிப்பிட்டிருப்பாரு. பாண்டியர் காலத்தில் நடைபெற்ற குதிரை வணிகம் குறித்து பதிவு செய்துள்ளவர் யார்? ஸோ பாண்டியர் காலத்துல வந்து குதிரை வணிகம் நடைபெற்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதிவுகளை செய்துள்ளவர் யார்? சூப்பர், யாருங்க? வாசப். பி தாங்க இதுக்கான ஆன்சர். வாசப் தான் வந்து பதிவு பண்ணியிருப்பாரு. ஒவ்வொரு குதிரையோட சராசரி விலை ஒரு தங்கத்திலான இருநூறு தினார்களாக இருந்தது அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாரு. அடுத்து குதுப் மினாரை கட்டி முடித்தவர் யார்? குதுப் மினாரை கட்டி முடித்தவர் யார்? சூப்பர், யாருங்க? இல்துமிஷ். பி தான் இதுக்கான ஆன்சர். இல்துமிஷ் தான் வந்து கட்டி முடிச்சிருப்பார். ஆனா கட்ட தொடங்கியவர் குத்புதீன் ஐபக் கட்ட தொடங்கியிருப்பாரு. அவர் அதுக்குள்ள வந்து என்ன பண்ணிருப்பாரு, அந்த போலோ விளையாட்டப்போ வந்து இறந்துட்டு இருப்பாரு. ஓகேங்களா? அது கீழே இருக்கு பாருங்க. போலோ விளையாட்டும் போது குதிரையிலிருந்து தவறி விழுந்து இறந்தவர் யாருன்னா யாருங்க? குத்புதீன் ஐபக் தான் வந்து இறந்துட்டு இருப்பாரு. ஸோ அப்புறம் இல்துமிஷ் தான் வந்து என்ன பண்ணிருப்பாருங்க, இதை வந்து கட்டி முடிச்சிருப்பாரு. ஸோ அப்போ கட்டி முடித்தவர் யாருன்னா இல்துமிஷ். அதே இல்துமிஷ் தான் வந்து பார்த்தீங்கன்னா போலோ விளையாட்டப்போ வந்து இறந்துட்டு இருப்பாரு. ஓகேங்களா? ஸோ மாத்தி சொல்லிட்டேன். அடுத்து நாற்பதின்மர் குழுவை உருவாக்கியவர் யார்? நாற்பதின்மர் குழுவை உருவாக்கியவர் யார்? சரி, நாற்பதின்மர் குழுவை ஒழித்தவர் யார்? சூப்பர், யாருங்க? பால்பன். பால்பன் தான் வந்து நாற்பதின்மர் குழு வந்து என்ன பண்ணிருப்பாரு, ஒழிச்சிருப்பாரு. ஏன்னா அவருக்கு எதிராக என்ன பண்ணிருப்பாங்க, அவங்க வந்து சதி பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. அதனால நாற்பதின்மர் குழு வந்து பால்பன் வந்து என்ன பண்ணிருப்பாரு, க்ளோஸ் பண்ணிட்டு இருப்பாரு. ஓகேங்களா?
டெல்லி காலியாக கைவிடப்பட்டது, ஆனால் குறைந்த அளவு மக்களுடன் இருந்தது என கூறியவர் யார்? டெல்லி காலியாக கைவிடப்பட்டது, ஆனால் குறைந்த அளவு மக்களுடன் இருந்தது என கூறியவர் யார்? சூப்பர், இபன் பதுதா. பி தாங்க இதுக்கான ஆன்சர், இபன் பதுதா. ஸோ மொராக்கோ நாட்டு பயணியான இபன் பதுதா தான் வந்து இதை குறிப்பிட்டிருப்பாரு. ஏன்னா என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ டெல்லிக்கும் இந்த முகமது பின் துக்ளக் வந்து டெல்லியிலேருந்து தலைநகர தௌலதாபாத்துக்கு மாத்திருப்பாரு. அங்கிருந்து மறுபடியும் இங்கே மாற்ற இந்த பிரச்சனையில வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி வந்து காலியா இருந்ததுன்ற விஷயத்தை வந்து ஒரு பதிவு பண்ணியிருப்பாரு. ஏழை முஸ்லிம்களுக்கு உதவுகின்ற அறக்கட்டளைகளை நிறுவியவர் யார்? ஏழை மக்களுக்கு உதவுகின்ற அறக்கட்டளைகள் யாரால் நிறுவப்பட்டது? சூப்பர், யாருங்க? ஃபெரோஷ். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஃபெரோஷ் தான் வந்து ஏழை மக்களுக்கு உதவுகின்ற அறக்கட்டளைகள் வந்து நிறுவியிருப்பாரு. அடுத்து லோடி வம்ச ஆட்சியை தோற்றுவித்தவர் யார்? லோடி வம்ச ஆட்சியை தோற்றுவித்தவர் யார்? சூப்பர், யாருங்க? பகலுல் லோடி. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பகலுல் லோடி தான் வந்து ஏடி வம்ச லோடி வம்ச ஆட்சியை வந்து தோற்றுவித்திருப்பாரு. இப்ராஹிம் லோடி பாபரால் பானிபட் போரில் எந்த ஆண்டு தோற்கடிக்கப்பட்டார்? ஸோ இப்ராஹிம் லோடி வந்து பார்த்தீங்கன்னா பாபர் வந்து ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு. சீதா இதுக்கான ஆன்சர். ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல நடந்த போர்ல வந்து தோற்கடிக்கப்பட்டிருப்பாரு. ஓகேங்களா? ஆக்ரா நகரை நிர்மாணித்து அதன் தலைநகராக ஆக்கியவர் யார்? ஆக்ரா நகரை நிர்மாணித்து அதனை தலைநகராக ஆக்கியவர் யார்? சூப்பர், யாருங்க? சிக்கந்தர் லோடி. பி தான் இதுக்கான ஆன்சர். சிக்கந்தர் லோடி தான் வந்து அதை தலைநகரா வந்து மாத்திருப்பாரு. அடுத்து முறிவு அலைகள் என அழைக்கப்படுவது எது? முறிவு அலைகள் என அழைக்கப்படுவது எது? ஸோ நில அதிர்வு அலைகள் வந்து மூன்றா பிரிச்சிருப்பாங்க. ஸோ பி அலைகள், எஸ் அலைகள், எல் அலைகள். அதுல பி அலைகள் அப்படின்னா அழுத்த அலைகள்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? எஸ் அலைகள் அப்படின்னா தான் முறிவு அலைகள்னு சொல்லுவாங்க. அப்ப ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். உலகின் மிகப்பெரிய செயல்படும் எரிமலை எங்குள்ளது? ஸோ உலகிலே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய செயல்படக்கூடிய எரிமலை வந்து எந்த இடத்துல இருக்கு? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஹாவாய் தீவு. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ செயல்படக்கூடிய எரிமலை எந்த இடத்துல இருக்கு அப்படின்னா ஹாவாய் தீவுல தான் வந்து காணப்படக்கூடியதா இருக்கு. அடுத்து முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, மத்திய தரைக்கடலின் கலங்கரை விளக்கம். மத்திய தரைக்கடலின் கலங்கரை விளக்கம் என அழைக்கப்படுவது எது? சூப்பர், எதுங்க? ஸ்ட்ராம்போலி எரிமலை. ஏ தான் இதுக்கான ஆன்சர். ஸ்ட்ராம்போலி எரிமலை தான் வந்து மத்திய தரைக்கடலோட கலங்கரை விளக்கம்னு அழைக்கப்படுது. ஆற்று வளைவு ஆற்றிலிருந்து துண்டிக்கப்பட்டு ஒரு ஏரியாக உருவாகிறது. இது ஸோ ஆறு போயினே இருக்கிறப்ப அது வளைவுகள் வந்து பார்த்தீங்கன்னா துண்டிக்கப்பட்டு அந்த இடம் அப்படியே ஒரு ஏரியா மாறிடுதுங்க. ஓகேங்களா? ஸோ அது எவ்வாறு அழைக்கப்படுகிறது?
சூப்பர். எதுங்க? குதிரை குழம்பு ஏரி. சீதா இதுக்கான ஆன்சர். குதிரை குழம்பு ஏரி அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அது அழைக்கப்படுகிறது. அடுத்து பாருங்க, பிறைச்சந்திர தோற்றமுடன் கூடிய மணல் குன்றுகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? பிறைச்சந்திர தோற்றமுடன் கூடிய மணல் குன்றுகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? சூப்பர். டி தான் இதுக்கான ஆன்சர். பர்கான்கள். எப்படி அழைக்கப்படுது? பர்கான்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அழைக்கப்படுகின்றன. அடுத்து முப்பத்தி ஐந்தாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. குற்றால நீர்வீழ்ச்சி எந்த ஆற்றின் குறுக்கே அமைந்துள்ளது? ஸோ குற்றால நீர்வீழ்ச்சி எந்த ஆற்றின் குறுக்கே வந்து அமைந்துள்ளது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சிற்றாறு. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சிற்றாறின் குறுக்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குற்றால நீர்வீழ்ச்சி வந்து அமைஞ்சிருக்கு. அடுத்து முப்பத்தி ஆறாவது கேள்வி, தவறானது எது? ஸோ இங்க கொடுக்கப்பட்டதுல எது தவறா இருக்குன்னு பாருங்க. சூப்பர். உலக மக்கள் தொகை தினம் என்னதுங்க? ஜூலை பதினொன்னு, கரெக்ட் தான். பன்னாட்டு தமிழ் மொழி தாய்மொழி தினம் பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு, இதுவும் கரெக்ட் தான். உத உலக மத நல்லிணக்க தினம் ஜனவரி மூன்று, ஜனவரி மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை. ஓகேங்களா? ஜனவரி மூன்று இல்லைங்க, ஜனவரி மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை தான். அப்ப சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். உலக கலாச்சார பன்முகத்தன்மை தினம் மே இருபத்தி ஒண்ணு, இது கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்ப சி தான் இங்க தவறா இருக்கு. சட்டத்தின் ஆட்சி எனும் கூற்றை கூறியவர் யார்? ரொம்ப முக்கியமான கேள்வி இது. சட்டத்தின் ஆட்சி எனும் கூற்றை கூறியவர் யார்? சூப்பர். யாருங்க? ஏவி டைசி. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏவி டைசி அப்படின்றவர் தான் வந்து சட்டத்தின் ஆட்சி அப்படின்ற கூற்றை வந்து கூறியிருப்பாரு. அடுத்து முப்பத்தி எட்டாவது கேள்வி, தீண்டாமை ஒழித்தலை பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? தீண்டாமை ஒழித்தலை பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? சூப்பர். எதுங்க? பிரிவு பதினேழு. அப்ப சி தான் இதுக்கான ஆன்சர். பிரிவு பதினாலு சட்டத்தின் முன் அனைவரும் சமம். பிரிவு பதினைந்து ஆஹ் கல்வி நிலையங்கள்ல மற்ற இடங்கள்ல அந்த பாகுபாடு யாரையுமே பாகுபாடு படுத்தக்கூடாதுன்னு சொல்லுது. ஓகேங்களா? பதினேழு தான் வந்து தீண்டாமை ஒழித்தல். பதினெட்டு வந்து பார்த்தோன்னா அந்த பட்டங்கள் அரசு தவிர மீதி பட்டங்கள் எல்லாத்தையும் துறக்கிறது. ஓகேங்களா? அப்ப பதினேழு தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து பொருளியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? பொருளியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர். யாருங்க? Adam Smith. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஆடம் ஸ்மித் தான் வந்து பொருளியலின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு? அழைக்கப்படுறாரு. நாடுகளின் செல்வம் அவற்றை உருவாக்கும் காரணிகள் ஒரு ஆய்வு எனும் நூல் யாருடையது? நாடுகளின் செல்வம் அவற்றை உருவாக்கும் காரணிகள் ஒரு ஆய்வு எனும் நூல் யாருடையது?
சூப்பர். இதுவும் யாருங்க? ஆடம் ஸ்மித். ஏ தான் இதுக்கான ஆன்சர். இதுவும் ஆடம் ஸ்மித் உடையது தான். ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம ஏழாம் வகுப்பு முதல் பருவத்தை வந்து உங்களுக்கு வந்து முடிச்சு கொடுத்துருக்கேன். இதே போல் ரெண்டாம் பருவம் மூன்றாம் பருவம் உங்களுக்கு நான் போட்டுருவேன். ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் நானே டைப் பண்ணி நானே இது பண்ணுறதால கொஞ்சம் டிலே ஆகுது, போட்டுருவேன். ஆனால் மற்றபடி நான் ஏற்கனவே சொன்ன போல் உங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து புக்கை ஸ்டார்ட் பண்ணுற பிளான் தான் வந்து வச்சிருக்கேன். ஏன்னா டென்த்து புக்கில் தான் மோஸ்ட்லி கொஸ்டின்ஸ் இருக்க போகுது. அதனால் அதை நம்ம முதல்ல கவர் பண்ணிடுவோம் அப்படின்றது தான் டென்த்து நைன்த்து எயித்து. ஏன்னா லாஸ்ட் வீக்கில் டைம் இருக்கிறப்ப எயித்து புக் வந்து வேகமாக முடிச்சு கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ நான் முதலே தவற பண்ணிட்டேன். ஸோ முதல்ல டென்த்து புக்கு நேரம் வந்திருந்தா நான் டென்த்து புக் முடிச்சு நைன்த்து புக்கு நம்ம போயிட்டு இருக்கலாம். ஓகேங்களா? சரி, பரவாயில்ல, இப்போ நம்ம பார்த்துப்போம். ஸோ சயின்ஸாக இருக்கட்டும் சோசியலாக இருக்கட்டும் ரெண்டுமே டென்த்து புக்கு தான் நம்ம வந்து போக போகிறோம். ஓகேங்களா? ஸோ அப்போ அடுத்து டென்த்து புக்கை நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஸோ அதை பற்றின ஷெடியூல் வீடியோ நான் ஈவினிங் கொடுத்துருவேன். இருந்தாலும் நீங்கள் டென்த்து புக்கை படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.